இந்த வரி வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. நேரடி வரியோ மறைமுக வரியோ இந்தியாவில் வந்து வரி என்பது மிக அதிகமாக இருக்கிற ஒரு சூழல்னால சேமிப்பில் டெபாசிட்டில் வந்து கவனத்தை குறைச்சிக்கிறாங்க, இல்லாத அதோடைய பங்களிப்பை குறைச்சிக்கிட்டு செலவு அதிகமாகுது. இன்னும் சில பேரில் பங்கு சந்தை நிபுணர்கள்லாம் சில பேர் சொல்கிறாங்க, இங்கே இந்தியா வந்து ஒரு டாக்ஸ் டெரரிஸ்ட் கண்ட்ரியாக இருக்குது அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்துகிறாங்க. என்ன யதார்த்தம், என்ன நடைமுறை, என்னமா இருக்கு?
அதாவதுங்க, டேக்ஸ் டெரரிசம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அது சில பேரோட வியூவாக இருக்கலாம். அதாவது இன்றைக்கி இந்தியாவில் எத்தனை பேர் வந்து டேக்ஸ் கட்டுறாங்க? சரி, டேக்ஸ்னு உடனே மக்கள் என்ன நினைக்கிறாங்க? இன்கம் டேக்ஸ், வருமான வரின்னு தான் நினைக்கிறாங்க. வருமான வரி வந்து வரிகளில் ஒரு வரி, அது மறைமுக வரி, ஜிஎஸ்டி. அதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு வரி. அரசாங்கத்துக்கு வந்து ஒரு பெரிய ஒரு வருமானம் கொடுக்குற வரி வந்து ஜிஎஸ்டி. இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா சார், கன்சம்ஷன் நிறைய ஆயிடுச்சு. அதாவது மக்கள் வந்து செலவு பண்ணுறதுக்கு பல பல வழிகள் வந்துடுச்சு. நான் வந்து 1990ஸ்க்கு போகிறேன், என்னுடைய காலேஜ் டேஸுக்கு நான் போகிறேன். நான் எப்போ வந்து முதல் முதல்ல நான் வந்து பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணேன். நான் படித்த காலேஜில் ஒரு கவுண்டர் இருந்தது. அங்கே மேனேஜர் ஒருத்தர் இருந்தார். மேனேஜரோ இல்லை யாரோ அந்த இன்சார்ஜு. அப்படி நடந்து போகும்போது என்னை கூப்பிட்டார், இங்கே வாங்க தம்பி அப்படின்னு சொல்லி. என்னங்க சொல்லுங்க. ஒரு பேங்க்கில் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணக்கூடாதா? சேவிங்ஸ் பேங்க்கு அமௌண்ட்டு போடக்கூடாதா? எனக்கு ஏதுங்க பணம் இல்லை. ஒரு ரூபா ஒரு நாள் நீங்கள் சேமிக்கலாம் இல்லை, பண்ணலாம் சார் அப்படின்னு. அப்போ மாதத்துக்கு 30 ரூபாய்க்கு ஒரு கணக்கு இங்கே இருக்குது, நீங்கள் மாதத்துக்கு 30 ரூபா வந்து இங்கே கணக்கில் வந்து நீங்கள் போட்டுருங்க, ஒரு ரூபாவாக போடுங்க அப்படின்னு அவர் சொன்னார், ஊக்குவிச்சார் அப்போது. ஆனால் இன்றைக்கு வந்து அந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வு உள்ள மாணவர்கள் இருக்காங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனால் செலவு பண்ணுறதுக்கு இன்றைக்கி பல வழிகள் இருக்குது. ப்ளஸ்ஸு அந்த nucleus families, joint family system. இப்போ ஐயாலாம் வந்து அவருடைய இளமை காலங்களில் ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியில் தான் நானும் அப்படி தான். இன்றைக்கு என்ன அது, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தனியாக இருக்காங்க. நாளைக்கு யார் பார்த்தது? ஒரு குடும்பத்தில் ஜாயிண்ட்டாக இருக்கும் பொழுது ஒரு பெரியவர் இருப்பார், இவ்வளோ செலவு இருக்கும், இவ்வளோ கல்யாணம் இருக்கும், இவருக்கு திருமணம் நடக்க போகுது, இங்கே குழந்தை பிறக்க போகுது, அது மாதிரி பல பல விஷயங்களுக்காக பணத்தை சேமித்து வச்சுருப்பாங்க. இன்றைக்கு அந்த சிஸ்டம் கிடையாது. எனக்கு நான் ஒன்று, இரண்டு, வரிகள் பற்றி நீங்கள் சொன்னீங்க ஐயா. இன்ஃப்ளேஷன் வந்து இன்க்ரீஸ் ஆகிறது வரி இன்னும் இன்க்ரீஸ் ஆகலை இந்தியாவில். நீங்கள் வந்து இன்றைக்கி நம்ம வந்து டெவலப்டு கண்ட்ரின்னு சொல்கிறோம், டெவலப் ஆயின்னு இருக்குன்னு சொல்கிறோம். நம்ம வந்து மேட்ச் வந்து அந்த கண்ட்ரிஸோடு தான் நம்ம பண்ணணும். நமக்கு கீழே இருக்கிற கண்ட்ரிஸோடு நம்ம மேட்ச் பண்ணும் பொழுது நம்ம கண்டிப்பாக வந்து ரொம்ப பெரிய இதுவாக தான். ஆனால் நமக்கு மேட்சிங் கண்ட்ரிஸ் இன்றைக்கி யுனைடெட் கிங்டம் எடுத்துக்கோங்க, அமெரிக்கா எடுத்துக்கோங்க, அங்கெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து இந்தியாவை விட வரிகள் ஜாஸ்தி, ப்ரொசீஜர்ஸ் ஜாஸ்தி, கம்ப்ளைண்ட்ஸ் ஜாஸ்தி, எல்லாமே உங்களுக்கு இன்க்ரீஸ்டு. நம்ம வந்து முன்னாடி இல்லை, இப்போ வந்து எல்லாம் சிஸ்டம் வருது. சிஸ்டம் வரும்போது நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் வந்து இதெல்லாம் கொஞ்சம் இதெல்லாம் வந்து ஒரு பாசிங் ஃபேஸ்.
ஒரு சராசரியாக ஒரு சாமானியருடைய பார்வையில் ஒருத்தர் ஒரு பொருளை ஒருத்தர் மாத சம்பளக்காரர் இருக்கார்.
ம் ஆமாம்
மாத சம்பளக்காரருக்கு அவருக்கு டிடிஎஸ் பிடிக்கிறாங்க, சம்பளத்திலேருந்து பிடித்து வருமான வரியில் செலுத்திடுறாங்க.
ஆமாம், பிடிச்சிடுறாங்க. ஆமாம்,
அப்புறம் அவருக்கு வருமானம், ஆண்டு வருமானம் 5 லட்சம் 7 லட்சத்துக்கு மேலே இருக்குது, அதுக்கேற்ப பிடித்தம்லாம் இருக்குது.
இருக்கு
அதை கடந்து அவர் அந்த மாத வருமானம் மாதம் சம்பாதிக்கிறவர் ஒரு எந்த பொருளை வாங்கினாலும் அதுக்கு ஜிஎஸ்டின்னு ஒன்று இருக்குது.
இருக்கு.
ஒரு பக்கம் சம்பளத்திலிருந்துமே அந்த பிடித்தம் ஒன்று போயிடுது, எந்த பொருளை வாங்கினாலும் ஜிஎஸ்டின்னு ஒன்று இருக்குது. அந்த ஒரு பொருளை அதை கொண்டு வரதுக்கு கூட பணம் கட்டினா கூட ஜிஎஸ்டிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. அப்போ எல்லா இடங்கள்லையும் ஜிஎஸ்டி. வருமானம் சராசரி ஒரு நடுத்தர வர்க்கத்தினுடைய பார்வையில் எனக்கு கை நிறைய சம்பளம் வருது, ஆனால் அதுக்கு மேலே வரியும் செலவும் வந்துடுது, சேமிக்க முடியலை, அப்போ நான் சேமிச்சுட்டே செலவழிச்சிட்டே போயிடுறேன் அப்படிங்கிற ஒரு மனோபாவத்துக்கு தள்ளுதா?
எஸ், ரொம்ப உண்மை. நீங்கள் நல்லா சொன்னீங்க. அதாவதுங்க, இந்த மாத சம்பளம் நம்ம போய் ஒரு பொருள் வாங்குகிறோம், காய்கறி வாங்குகிறோம், எதை என்ன வாங்கினாலுமே வந்து ஒரு இன்டைரக்ட் ஜிஎஸ்டி இங்கே எல்லா இடத்துலையும் இருக்குது. இதற்கு அரசாங்கம் என்ன செய்யணும்? இது நான் பல பல வருஷமாக சொல்லின்னு இருக்கேன் நான். அட்லீஸ்ட் மாத சம்பளம் வாங்குறவங்களுக்கு ஜிஎஸ்டிக்குள்ள ஒரு டிடக்ஷன் கொடுக்கணும் அவங்களுக்கு. அதாவது இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணும்போது சில கண்ட்ரீஸில் இருக்குது, இன்கம் டேக்ஸ்லேயும் ஒரு டிடக்ஷன் இருக்குது, கன்சம்ஷன் டேக்ஸஸ் வேட்டு ஜிஎஸ்டி அதுலேயும் ஒரு டிடக்ஷன் இருக்குது. சரி, நீங்கள் மாதம் வருமானமா உங்களுக்கு இவ்வளோ செலவு இருக்கா, ஆவரேஜாக இவ்வளோ ஜிஎஸ்டி நீங்கள் கட்டியிருப்பீங்க, ரைட், ஓகே, 20% உங்களுக்கு வந்து நாங்கள் வரியிலேருந்து விலக்கு கொடுக்குறோம் அப்படின்னு அதே மாதிரி விலக்கு கொடுக்கலாம்.
இப்போ சேமிப்புக்கு கொடுக்குறாங்கல்ல 1.5 லட்சம், அது போல்
அரசாங்கம் வந்து இதை வந்து யோசிக்கணும். இதெல்லாம் ஐடியாஸ் வந்து ஃபியூச்சரிஸ்டிக் ஐடியாஸ். இது வந்து அவங்க யோசித்து அவங்க பண்ணாங்கன்னா கண்டிப்பாக இதில் வந்து நீங்கள் சொல்கிறது வந்து டெபாசிட் பண்ணுறது, பேங்க்கில் பணம் போடுறது, ப்ளஸ் வந்து உங்களுக்கு வந்து இன்றைக்கி ஷேர்ஸு, சார் சொன்ன மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்ஸு, அதெல்லாம் வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. நிறைய வந்து விழிப்புணர்வு வந்திருக்கு மக்களுக்கு, முன்னே கிடையாது, இன்றைக்கி விழிப்புணர்வு வந்திருக்கு. அதே சமயத்தில் வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து யார் வந்து அதிகமாக கொடுக்குறாங்க, அங்கே போகிற ஒரு அந்த அந்த க்ரீடுன்னு இருக்குது பார்த்தீங்களா? டூ திங்ஸ் இங்கிலீஷில் சொல்லுவாங்க, நீட் அண்ட் க்ரீடு. அந்த க்ரீடுன்றது வந்து இன்றைக்கு வந்து பல விஷயங்களுக்கு வந்து ஒரு தடங்கலாக இருக்குது. நீடு சார், நம்ம 7% சார் இன்றைக்கி, நம்ம 7.5% சார். மற்ற நாட்டில் எவ்வளோ தெரியுமா சார்? 2% சார். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்? 7.5, அவங்க 2. அவங்களோட இன்கம் டேக்ஸ் ரேட்ஸ்லாம் பல மடங்கு ஜாஸ்தி சார்.
கடனுக்கான பர்சன்டேஜ்
8, 10, 10.5, 12. எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ தான் ரேட்டு. இதுக்கு மேலே ரேட் கிடையாது சார்.
14 வரைக்கும்லாம் சொல்கிறாங்களே, 14% வரைக்கும் இருக்கும் அப்படிங்க.
சார் அது வந்து மேபி இருக்கலாம், பட் this is இதுதான் ஆவரேஜ் ரேட்ஸ்.
இதுதான் ஆவரேஜ் ரேட்ஸ். ஒரு ஹவுசிங் லோன் எடுத்துக்கோங்க, ஜுவல் லோன், இதெல்லாம் வந்து இன்றைக்கி பேங்க், அதாவது சார் பேங்க்ஸ் எல்லாம் நம்ம பாராட்டணும்.
ஜொல்லோன்னு 8 பாயிண்ட் சம்திங் தான் உனக்கு.
ஹவுசிங் லோன் இவ்வளோ கொடுத்து கொடுத்து இன்றைக்கு வந்து இத்தனை வீடுகள், இத்தனை பேருக்கு வந்து இருக்கிற வசதி, இத்தனை பேருக்கு நான் என் சொந்த வீடு வாங்கியிருக்கேன்ற அந்த பெருமை வந்து இன்றைக்கி இந்தியாவில் வந்து பேங்க்ஸ் வந்து கொண்டாந்து சொன்னால், பேங்க் என்னப்பா ஹவுசிங் லோன் தானே கொடுக்குறாங்க, ஜுவல் லோன் தானே கொடுக்குறாங்க. அது பேங்க்ஸ் கொடுக்கறதுனால தான் இன்றைக்கு இவ்வளோ பெரிய டெவலப்மெண்ட் ஒன்று நடந்திருக்கு இந்த நாட்டில். இல்லாட்டி கண்டிப்பாக நடந்திருக்காது.
நிச்சயம். ராஜேந்திர குமார் சார், இப்போ சார் ஒன்று சொன்னாங்க, இந்த சேமிப்புகள் என்ன செலவு இந்த மாதிரி சில விஷயங்களை டேக்ஸ் இதெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது சேமிப்புகளிலிருந்து கொஞ்சம் வேறு செலவுகளில் இப்போ மியூச்சுவல் ஃபண்ட், பங்கு சந்தை போன்றவற்றில் ரிஸ்க் ரொம்ப அதிகமாக இருந்தாலும் கூட அதில் துணிஞ்சு போகிறாங்க. இங்கே வட்டி விகிதம் குறைவு, ஆனால் நிச்சயமாக பாதுகாப்பு இருக்குது. ஆனால் அந்த பாதுகாப்பு என்கிற அந்த அம்சத்தையும் கடந்து அந்த நோக்கி போகிறாங்க இல்லையா, பங்கு சந்தை, பரஸ்பர நிதி அப்படின்ட்டு.
பங்கு சந்தை, மியூச்சுவல் ஃபண்ட், யார் நீங்கள் டேட்டா எடுத்துட்டிங்கன்னா மெஜாரிட்டி வந்து இன்வெஸ்டர்ஸ் வந்து இன்றைக்கி வந்து யங்ஸ்டர்ஸ், சரிங்களா? பாதுகாப்பு என்பது அவங்களுக்கு ஆல்ரெடி வந்து கிடச்சிடுச்சு. அவங்க அப்பா அம்மா அந்த நம்மளோட சொசைட்டி அந்த மாதிரி இருக்குது. நாம் இன்றைக்கி ஓகே, நம்ம அப்பா இருக்காங்க, அண்ணா இருக்காங்க, அம்மா இருக்காங்க அப்படின்ற ஒரு தைரியம் அவங்களுக்கு கொடுத்தாச்சு. நம்ம இந்த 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 சமூகம் அவங்களுக்கு கொடுத்துடுச்சு, நம்ம இந்தியன் சொசைட்டி அந்த மாதிரி. அதனால் அவங்க தைரியமாக எடுக்கிறாங்க, தைரியமாக வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க.
வந்தால் சந்தோஷம், போனால் பரவாயில்ல.
போனால் பரவாயில்ல, ஏன்னா போட்டோன்னா அது 20% கிடைக்குதா, 15% கிடையாது. பேங்க்கில் போட்டால் என்னப்பா அது ஒரு 5% என்ன 7.5% எதுக்கு பேங்க்கில் போடணும் அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு இன்றைக்கு இளைஞர்கள் வந்து இருக்காங்க. ஆனால் நீங்கள் பிகினிங்கில் ஒரு வார்த்தை சொன்னீங்க, கொரோனா பீரியடில் இந்தியாவின் பொருளாதாரம் ஏன் இன்றைக்கு இவ்வளோ வலுவாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து இந்திய வங்கிகளின் அந்த டெபாசிட் இருக்கிறது தான். இப்போ கூட நீங்கள் உங்களோட ஒரு அந்த லைன் வந்து போட்டிங்க, இங்கே 47% வந்து சீனியர் சிட்டிசன்ஸோட டெபாசிட்ஸ் வந்து எஸ்பிஐயில் இருக்குன்னு சொல்லி, இதுதான் வந்து இந்த நாட்டை காப்பாற்றுறது. இன்றைக்கு வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா டெபாசிட்ன்றது வந்து ஒரு கான்செப்டே கிடையாதுங்க. அதாவது இன்றைக்கி வந்து அவன் செலவு பண்ணுறான், எப்போ பேமெண்ட் பண்ணுவான், அடுத்த வருஷம் அந்த அளவுக்கு வட்டி கட்டுறாங்க அவங்க. கிரெடிட் கார்டு, அந்த கிரெடிட் கார்டு டிரான்சாக்ஷன் நிறைய ஆகிப்போச்சு மற்ற நாடுகள். இந்தியாவில் இன்னும் அது அந்த அளவுக்கு இல்லை. அது ரொம்ப முக்கியம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா செலவு. இன்றைக்கி ஈவன் டயர் 2 டயர் 3 சிட்டிஸில் வந்து செலவு பண்ணுறதுக்கு உங்களுக்கு பல வழிகள் இருக்குது. இன்றைக்கி இந்த மொபைல் சரியில்லையா, கொடுத்துட்டு வேறு மொபைல் வாங்கிடுறேன். இன்றைக்கி ஆவரேஜாக ஒரு நல்ல மொபைல் வாங்க போனீங்க 25,000 ரூபா கீழே கிடைக்கிறது கிடையாது. சம்டைம்ஸ் 1 லட்ச ரூபா கூட வரைக்கும் போகும். ஸோ அந்த இந்தியாவிலேருந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பிரகாரம் ஒருத்தர்கிட்ட 2 மொபைல் இருக்குது ஆவரேஜ் பாப்புலேஷன் அந்த மாதிரி. ஸோ செலவினங்கள் பல ஆகிப்போச்சு. முன்னெல்லாம் ரெஸ்டாரண்ட் யார் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டாலே வந்து நான் வீட்டில் சாப்பாடு இல்லையா, ஹோட்டலில் வந்து சாப்பிட்றதுன்னு கேட்பாங்க.
ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிட்டு போயிடுறாங்களா? ஹோட்டலுக்கு கூட அதிகம் போகிறது இல்லை,
அந்த செலவு எவ்வளோ ஆயிடுச்சு. அதெல்லாம் இதெல்லாம் தான் வந்து உங்களுக்கு டெபாசிட் குறையிறதுக்கு இதுவும் ஒரு காரணம்.
செலவினங்கள் அதிகரித்து இருக்குது,
அதை வந்து அவங்களும் அதுக்கு அதிகரிச்சு இருக்காங்க, விரும்பி போகிறாங்க.
விரும்பி போகிறாங்க.
இன்றைக்கு வாழ்கிறோம், நாளைக்கு என்ன இருக்குது, யார் பார்த்தது? ஸ்பிரிச்சுவாலிட்டின்றது வந்து குறைஞ்சி போச்சு. அடுத்த ஜென்மம் அப்படின்றது வந்து அந்த அளவுக்கு வந்து தெளிவு இல்லை இன்றைக்கு மக்களுக்கு. சரிங்களா?
இப்போ இது நிலையாக இருக்குது, கண்ணாடி கண்ணு முன்னால் பார்க்குறோம், வாழ்ந்துட்டு போயிடுவோம், நல்லா செலவழிச்சிட்டு போயிடுவோங்கிற அந்த மனநிலைக்கு வந்துட்டாங்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம். இன்னொன்று என்னென்னா ஹெல்த் இன்சூரன்ஸ் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா sir, life insurance and health insurance வந்து அதிகரிச்சிருக்கு இன்றைக்கி. அதுலேயும் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் போயிருக்கு. அதாவது நாளைக்கு நமக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா ஹாஸ்பிட்டல் செலவு, அந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து அன்றைக்கி முன்னெல்லாம் யாரும் எடுத்தது கிடையாது. இன்றைக்கு 22, 24, 25 வயசில் ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்துடுறாங்க எல்லாருமே. அதுலேயும் வந்து உங்களுக்கு மந்த் இயர்லி இயர்லி வந்து அவங்க பணம் கட்டுறாங்க. லைஃப் இன்சூரன்ஸ்லேயும் பணம் கட்டுறாங்க, ஹவுசிங் லோன் வாங்கிடுறாங்க. ஸோ இது மூணுமே வந்து ஒரு செலவு, மேஜர் செலவு இதுதான்.
இப்போ அதே நேரத்தில் இன்னொரு விஷயம் சார், ஒரு கடந்த சில நாட்களுக்கு முன்பு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஒரு சுற்றறிக்கை விட்டுருந்தாங்க. என்ன அப்படின்னாக்கா, இந்த P2P நிறுவனங்கள், அந்த வங்கி சாரா நிதி நிறுவனங்களுடைய பயன்பாடுகளில் அதில் முதலீடு செய்கிறதுக்கு பொதுமக்கள் முதலீடு செய்யாதீங்க, அது உங்களுக்கு பாதுகாப்பானது இல்லை.
Peer to peer lending. ம் ம்
அந்த நிறுவனங்களும் P2P நிறுவனங்களும் கூட நீங்கள் ஒரு பெருந்தொகை வைத்திருக்கிற யாரோ ஒருவரிடம் முதலீடுகளை பெறுவது சரி, டெபாசிட்களை பெறுவது, ஆனால் பொதுமக்களிடம் நீங்கள் பெறக்கூடாது அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையும் விடுத்திருந்தாங்க.
ம்
என்ன சார் அந்த P2Pன்னா என்ன, எப்படி நிதி வருது, குறைந்த வட்டிக்கு இங்கே வாங்கி அதிக வட்டிக்கு கொடுக்குறதா சொல்கிறாங்க, என்ன அது செயல்பாடு என்ன சார்?
ம் அது நான் News7 நீங்கள் என்ன கூப்பிட்டீங்க இல்லையா, நான் உள்ளே வரும்போது உங்களோட ஸ்லோகன் பார்த்தேன், பொறுப்பும் பொது நலமும். அதான் உங்களோட ஸ்லோகன். இதுதான் RBI. அவங்களுக்கு பொறுப்பும் இருக்குது, பொது நலமும் இருக்குது அவங்களுக்கு. அதாவது பொறுப்பு தான் இது, இது மாதிரி நீங்கள் இதெல்லாம் செய்யாதீங்க, இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து அவங்க ரெகுலேஷன்ஸ் கொடுக்கறது. பொது நலம் வந்து அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது. அதாவதுங்க NBFC, அதாவது வங்கிகள் இல்லாத இந்த mutual fund, I mean finance companies, அதெல்லாம் நான் Banking finance companies.
நான் banking finance company.
நீங்கள் பேக் ஹிஸ்ட்ரி போனீங்கன்னா பல இடத்துல NBFCs வந்து உங்களுக்கு டவுன்ஃபால் ஆகிருக்கு. நிறைய பேர் வந்து NPS ஆகியிருக்காங்க. நிறைய பேர் வந்து வங்கி பணம் வாங்கிட்டு கொடுக்காம மறைஞ்சிருக்காங்க, போயிருக்காங்க பல இடத்துல. ஸோ RBI உடைய ஒரு அட்வைசரி என்னென்னா, பொதுமக்கள், அதாவது ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வந்து NBFCஸில் பணம், ஏன்னா அவங்களோட இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி, பேங்க்கை விட இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி. ஆனால் NBFC பேங்க்கு கிடையாது.
என்பிஎஃப்சி வந்து பேங்கிங் ரெகுலேஷன்ஸ் வந்து அவங்களுக்கு என்பிஎஃப்சிஸுக்கு வராது, சரிங்களா? ஸோ ஆர்பிஐயோடைய சஜஷன் என்ன, ஆர்பிஐயோடைய அட்வைசரி என்ன? நீங்கள் வந்து ரீட்டைல் லெண்டிங், ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வந்து அங்கே போய் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா நாளைக்கு ஏதாச்சும் அந்த என்பிஎஃப்சிக்கு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா ஆர்பிஐ வந்து உங்களை ஹேண்ட் ஹோல்ட் பண்ண முடியாது. ஆனால் பேங்க்ஸ் அப்படி கிடையாது. So peer to peer lending அது வந்து நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணணும். அந்த நிறைய அட்வைசரிஸ் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது ஒரு என்பிஎஃப்சி இன்னொரு என்பிஎஃப்சிக்கு பணம் கொடுக்கறது, இது கூட வந்து நீங்கள் வந்து என்ன ஒரு ரெகுலேட்டரி ஆஸ்பெக்ட்டு, அதாவது கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உண்டான பல விதிமுறைகளை அவங்க வந்து அமைச்சிருக்காங்க இன்றைக்கி டேட்டில். இது வந்து ரொம்ப முக்கியம் என்பிஎஃப்சிஸ்க்கு பேசிக்கலி. அதாவது 90 எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட 20 வருஷமாகவே வந்து ஆர்பிஐ வந்து ஒரு பப்ளிக் ரீட்டெயில் டெபாசிட்ஸ் வாங்குறதுக்கு உண்டான ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் யாருக்கும் கொடுக்கலன்னு டேட்டா இருக்குது. அதனால் வந்து நானாக போய் ஒரு என்பிஎஃப்சியில் பணம் போடுறது வந்து இன்றைக்கி வந்து கண்டிப்பாக முடியாது. இருந்தால் கூட நீங்கள் வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து ஆர்பிஐயோட அட்வைசரி. இது கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும், எல்லாருமே ஃபாலோ பண்ணணும்.
நான் பொதுவாக முதலீட்டுக்கான வட்டி அதிகமாக கிடைக்கணும்னு தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்கும்.
ஆமாம்,
இப்போ வங்கிகள்ங்கிறது அதிகபட்சமாக 8% மேலே இல்லை.
இல்லை
ஆனால் இவங்க இந்த P2P நிறுவனங்கள் வந்து 12-14% வரைக்கும் முதலீட்டுக்கான வட்டி கொடுக்குறதா சொல்கிறாங்க. இப்போ அதை இப்போ சராசரியாக ஒரு சாதாரண நபர் என்ன பண்ணுவார், சரி இது கொஞ்சம் நிறைய வட்டி கொடுக்குறாங்க அப்படிங்கிற இதில் முதலீடு பண்ணத்தானே போவாங்க. இப்போ அதை அதுலேருந்து அவங்க தவிர்க்கணும் அப்படின்னா என்ன செய்யணும்?
தவிர்க்கணும்னா நீங்கள் போகக்கூடாது, பணம் போடக்கூடாது, அந்த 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 என்பிஎஃப்சியில் போடக்கூடாது. இல்லை ஒரு சின்ன அமௌண்ட் பர்சன்டேஜ் போடணும். அதாவது உங்கள்கிட்ட ஒரு 100 ரூபா இருக்குன்னா நீங்கள் டிசைட் பண்ணணும், இவ்வளோ நான் டெபாசிட்டில் போடுவேன், இவ்வளோ ரெக்கரிங் டெபாசிட், இவ்வளோ ஷேர்ஸு, இவ்வளோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸு, இவ்வளோ என்பிஎஃப்சி, இந்த மாதிரி நீங்கள் வந்து பிரிச்சுக்கணும். எல்லாமே கொண்டு போய் ஒரே இடத்துல போட்டு எனக்கு 14% வந்துடும்னா க்ரீடு. அது க்ரீடுன்றது கான்செப்ட் வந்து நீடை தாண்டி க்ரீடுக்கு போயிடுறோம்.
அது நீடை தாண்டி கிரேடுக்கு போயிடுது,
அந்த க்ரீடுக்கு போகக்கூடாது யாருமே, இளைஞர்களும் சரி. கண்டிப்பாக எல்லோரும் டெபாசிட்ஸ் வந்து மீன் எல்லோரும் ஒரு ஆர்டி அக்கௌண்ட் அட்லீஸ்ட் ஆச்சு ஓப்பன் பண்ணணும். மந்த்லி மந்த்லி ஒரு அமௌண்ட்டுக்கு வந்து அவங்க சேலரியில் கணக்குலேருந்து போகிற மாதிரி ஒரு ஆர்டி அக்கௌண்ட் கண்டிப்பாக ஓப்பன் பண்ணணும். பணம் இருக்கும்ல உங்ககிட்ட அங்கே பேங்க்கில்.
பாதுகாப்பாக இருக்கும்.
ஆமாம்,
பொதுத்துறை வங்கிகள்ல வங்கிகள்னு போடுறப்ப.
இன்றைக்கி ஆல்மோஸ்ட் எங்களுக்கு 12 பப்ளிக் செக்டர் PSUs எல்லாம் மர்ஜ் ஆகிடுச்சு. இந்தியாவில் இந்தியன் பேங்கிங் சிஸ்டம் வந்து one of the best banking system in the வேர்ல்டுன்னு நான் சொல்லுவேன்.
திரு ராஜேந்திரகுமார் சார், கேள்வியை முன்பே வச்சுருந்தேன். ஒரு பாதுகாப்பான இன்றைக்கு தேவையான சேமிப்பு திட்டங்கள்லாம் எதுவாக இருக்கும் உங்களுடைய பரிந்துரை?
அது பதிலுக்கு முன்னாடி நான் சொல்லிடுறேன், இது வந்து எல்லாருக்கும் ஒரே அடியாக பொருந்தாத ஒரு இது. அவங்கவுங்க ஃபஸ்ட்டு அவங்க வந்து டிசைட் பண்ணிக்கணும் அவங்களுக்கு எது சரின்றது ஒன்று. ப்ளஸ் அவங்க வந்து அவங்களுடைய சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் இல்லை அவங்க வீட்டில் பெரியவங்ககிட்ட ஒரு ஆலோசனை எடுத்துக்கிறது பெட்டர். இது அதாவது இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா சார், வங்கிகள் அப்பாற்பட்டு, ஷேர்ஸ் அப்பாற்பட்டு, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அப்பாற்பட்டு நிறைய பேர் வந்து தங்கம் வாங்கி வைப்பாங்க, வெள்ளி வாங்கி வைப்பாங்க, டைமண்ட்ஸ் வாங்கி வைப்பாங்க. இன்னும் சில பேர் வந்து கலை பொருட்கள், ஆர்ட்ஸ் சம்மந்தமாக வாங்கி வைப்பாங்க. இதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸு. அதே போல் பழைய பழைய சில பொருட்கள்லாம் இருக்கும், அதெல்லாம் வாங்கி அவங்க இன்வெஸ்ட் பண்ணி வைப்பாங்க. இதெல்லாம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சில பேர் ஸ்டாம்ப்ஸ் வைப்பாங்க, சில பேர் காயின்ஸ் வச்சுருப்பாங்க. இதெல்லாம் பல வழிகள் இருக்குது. லிக்விடு, அதாவது எனக்கு இம்மீடியட்டாக வந்து அமௌண்ட் வேணும், அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வழிகள் வேறு. பரவாயில்ல, நம்ம தேவைப்படும் போது வச்சுக்கலாம். ஆனால் என்றைக்கு அது மாதிரி வீடு, ஒரு வீடு வாங்குகிறோம், ஒரு வீடு இருக்குது, இன்னொரு வீடு நான் வாங்குகிறேன், அது வாடகை வருது. வீடுன்னு இன்றைக்கி விற்றுட்டு நாளைக்கு காலத்தில் காசு வராது. அது லிக்விட் இன்வெஸ்ட்மெண்ட், லிக்விட் இது கிடையாது, லிக்விட் அசெட் கிடையாது. ஸோ உங்களுக்கு வந்து எந்த விதமான உங்களுக்கு வந்து ரிட்டர்ன்ஸ் தேவை? ஒரு இடத்துல 7.5 இருக்கலாம், ஒரு இடத்துல 5 இருக்கலாம், ஒரு இடத்துல 12 இருக்கலாம். அதனால் நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து ஒரு தீவிரமாக ஒரு ரிசர்ச் பண்ணி, இல்லை இதை வந்து கணக்கெடுத்து எவ்வளோ என்கிட்ட பணம் இருக்குது, நான் எவ்வளோ பண்ண முடியும், என்னால் எவ்வளோ முடியும், எனக்கு செலவுக்கு வந்து என்ன ஆகும், இன்றைக்கி ஃபேமிலியில் எத்தனை பேர் இருக்காங்க, ஃப்யூச்சர் செலவு எவ்வளோ, இதெல்லாம் பார்த்து தான் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும். ப்ளஸ் இதில் வந்து இன்கம் டேக்ஸ் டிடக்ஷன் இருக்கும். உங்களுக்கு அதிகமாக லாபம் வருதுன்னா கண்டிப்பாக இன்கம் டேக்ஸ் வரும். அதில் இப்போ வந்து லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ்லாம் குறைச்சிட்டாங்க, அந்த இண்டெக்ஸேஷன் எடுத்தாச்சு, மொத்தமாகவே எடுத்தாச்சு. ஸோ உங்களுக்கு வந்து டேக்ஸ் ரேட் 12.5% கொண்டு வந்துட்டாங்க. எவ்வளோ வேணால் நீங்கள் ஷேர்ஸில், மியூச்சுவல் ஃபண்ட்ஸில், நீங்கள் ஹவுசிங் என்ன வேணால் சம்பாதிங்க, நோ ப்ராப்ளம், எவ்வளோ சர்ப்ளஸ் வேணால் பண்ணுங்கள், ஆனால் 12.5% டேக்ஸ் கட்டிடணும் அப்படின்னு வந்து ஒரு கிளியர் சட்டம் வந்துருச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ உங்கள்கிட்ட பணம் இருக்குது, நீங்கள் ஒரே இடத்துல எதுவும் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது, ஒரே இடத்துல பண்ணவே கூடாது. கண்டிப்பாக பேங்க்கில் கண்டிப்பாக வந்து ஒரு அமௌண்ட் இருக்கணும். அட்லீஸ்ட் ஒரு ஆவரேஜாக சார் என்ன சொல்கிறாரு எனக்கு தெரியாது, பட் என்னுடைய வியூவில் 25% of your savings should be put in, அதாவது தமிழில் சொல்ல 25% உங்களுடைய சேமிப்புகள் வந்து வங்கிகளில் நீங்கள் கண்டிப்பாக வைத்திருக்க வேண்டும். முக்கியமாக அதுலேருந்து நீங்கள் அது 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 மினிமம், நான் சொல்கிறது மினிமம் நீங்கள் கண்டிப்பாக வைக்கணும். அதுக்கப்புறம் உங்களோட இஷ்டம், நீங்கள் ஷேர்ஸில் போடலாம், மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் போடலாம், தங்கம் வாங்கி வைக்கலாம், வெள்ளி வாங்கி வைக்கலாம், டைமண்ட்ஸ் வாங்கி வைக்கலாம், கலைப்பொருட்கள் வாங்கலாம், அது மாதிரி செய்யலாம். இதெல்லாம் லிக்விடு. லாங் டேர்ம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹவுசிங்.
அதே போல் இப்போ நீங்கள் முன்னாடி விட குறிப்பிட்டீங்க, நேரடி வரி வருமான வரி தாக்கல் செய்வது மட்டும் இல்லை, வேறு வரி இதுகளும் இருக்குது, மறைமுக வரிகள்லாம் இருக்குது அப்படின்னு.
ஆமாம் ஆமாம்
ஒரு தரவு என்ன சொல்லுதுன்னா, கடந்த 10 ஆண்டுகளில் வருமான வரி தாக்கல் செய்வோட எண்ணிக்கை வந்து கிட்டத்தட்ட 20% அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம்.
அதுலேயுமே அந்த ஓல்ட் ரெஜிம் நியூ ரெஜிம்லாம் சொல்கிறப்ப புதிய நடைமுறைக்கு நிறைய வந்து நிறைய பேர் பெரும்பான்மையினர் புதிய நடைமுறையில் தான் வருமான வரி தாக்கல் வந்து செஞ்சுருக்காங்க, கணக்கை சமர்ப்பிச்சிருக்காங்க அப்படிலாம் சொல்கிறாங்க. இப்போ இந்த ரெண்டுக்குமான வித்தியாசம், இவ்வளோ பேர் இந்த எண்ணிக்கை அதிகரிச்சிருக்குல்ல, இவர்களுடைய வருவாய் அதிகரிச்சிருக்கா, இல்லை நேரடியாக எல்லோரும் இந்த நீங்கள் வேறு செலவுகளில் போகிறாங்க அப்படின்னு சொல்கிற ஒரு இதை பார்க்குறோம். சேமிப்பு குறைஞ்சி வேறு செலவினங்களில் வேறு முதலீடுகளை நோக்கி போகிறாங்க அப்படிங்கிறாங்க. இந்த வருமான வரி கணக்கில் சமர்ப்பிக்கிறவருடைய எண்ணிக்கையும் ஒரு பக்கம் 20% மேலே அதிகரிச்சிருக்கு. இதெல்லாம் எதை சொல்கின்றது சார்?
அதாவதுங்க, திடீர்னு வந்து எல்லார் கையிலும் இன்கம் வந்துச்சுன்னு நான் சொல்ல மாட்டேன், சரிங்களா? ஆனால் இன்னைக்கு இருக்கிற இந்த நடைமுறையில் இந்த எலக்ட்ரானிக் அண்ட் டிஜிட்டல் சிஸ்டமில் எல்லாமே வந்து கேப்சர் ஆகுது. சிஸ்டமில் கேப்சர் ஆகுது. சிஸ்டமில் வந்து வந்து பிடிபடுறாங்க. அவங்க சிஸ்டமில் பிடிபடுறதுனால எல்லாமே வந்து அக்கௌண்ட்டில் வருது. ஒன்றும் இல்லை, இன்றைக்கி நீங்கள் போய் நீங்கள் ஒரு காய்கறி கடையில் போய் நீங்கள் வாங்கினா கூட நீங்கள் வந்து ஃபோன்பேயில் நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணலாம், கூகுள் பே பண்ணலாம் நீங்கள், இல்லைங்களா? அது எங்கே போய் அந்த பணம் எங்கே போய் நிற்கும்? அவருடைய வங்கி கணக்கில் தானே போக போகுது. அது கணக்கில் வந்துருச்சு. முன்ன வந்து கேஷ் கொடுத்துருவோம், அவரும் காய்கறி எடுத்து வச்சுருவார், அதோட முடிஞ்சு போச்சு, அது கணக்கில் வராது. அது ஒன்று. இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, இன்றைக்கு இந்த 20% நீங்கள் சொல்கிறீங்களா, மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு இளைஞர்கள் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணவங்களாம் இளைஞர்கள் தான். ஏன்னா முதல்ல வந்து அவங்களுக்கு சம்பளம், இன்றைக்கு சம்பள நல்ல அதிக சம்பளம், படித்த படிப்புக்கு மேலே சம்பளம் நிறைய பேருக்கு கிடைக்குது.
நல்ல அதிக சம்பளம்,
ஒன்று. இந்தியாவின் பொருளாதாரம் அந்த அளவுக்கு வந்து ரொம்ப வலுவடைஞ்சிருக்கு. மற்ற மேலே நாட்டிலேருந்து நிறைய கம்பெனிஸ் இந்தியாவில் வந்திருக்கு. தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா செல்வ செழிப்பான ஒரு ஸ்டேட்டுன்னு சொல்லலாம் இந்தியாவில், நல்ல ஒரு இன்கம் உள்ள ஸ்டேட்டு. இரண்டு. மூன்றாவது வந்து அவங்க இந்த மந்த்லி பேமெண்ட்ஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? ஹவுசிங் லோன் வாங்கினது, கார் வாங்கினதுக்கு ஒரு லோனு, டூ வீலர் வாங்கினதுக்கு ஒரு லோன், அதுக்கெல்லாம் பணம் கட்டி ஆகணும். அதுக்கு பணம் கட்டினா இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணி ஆகணும். இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணாமல் எந்த பேங்க்கும் உங்களுக்கு லோன் கொடுக்காது, தரவே மாட்டாங்க.
ஓ, அதெல்லாம் அந்த நடைமுறைகள்லாம் ஒரு காரணமாக இருக்குது.
அதுவும் இருக்கே, அதுவும் ஒரு காரணம். ஸோ பல காரணங்களால் இந்த 20% நிற்கிறது. இன்னும் இன்னும் அதிகமாக போகும், இது நிற்காது நான் சொல்கிறேன்.
இன்னொரு விஷயமும் பார்க்க முடியுது சார். அந்த சிடி சொல்லுவாங்கள்ல, கிரெடிட் டெபாசிட் இருக்குல்ல, இப்போ தொழில் வளர்ச்சி நிறைய தொழில் நிறுவனங்கள் இருக்கிற ஒரு சில மாநிலங்களும் அப்படி நிறைய இருந்துச்சு. இன்னைக்கு பரவலாக பெரும்பான்மையான மாநிலங்களில் இந்த சிடியோட ரேஷியோ அதிகரிச்சிருக்கிறதையும் பார்க்க முடியுது சார். இது பொதுத்துறைக்கோ இல்லை வங்கித்துறைக்கோ இல்லை பொருளாதாரத்தினுடைய வளர்ச்சிக்கோ ஏற்புடையதாக இருக்குமா?
என்னுடைய வியூவில் வந்து பார்த்திங்கன்னா சார், நான் எல்லாமே நல்லமைக்குன்னு தான் சொல்லுவேன். பொதுவாக everything is for good. So இதுவும் வந்து ஒரு ஃபேஸு, இதுவும் அப்படியே மாறி போகும். அண்டு இன்றைக்கி இந்தியாவில் இருக்கிற இந்த பொருளாதார வளர்ச்சியில் இது போன்ற சில விஷயங்களும் வந்து இருக்குது. அண்ட் கண்டிப்பாக வந்து இது நல்லதுன்னு தான் நான் சொல்லுவேன் என்னோடய வியூவில்.
அப்போ இந்த செலவினங்கள் அதிகரிக்கிறதும் ஒரு காரணம், நுகர்வுக்கான தளம் வாய்ப்பு அமைஞ்சிருக்கிறதும் ஒரு காரணம், அந்த சேமிப்பு குறைஞ்சிருக்குது. இப்போ இது போன்ற டிஜிட்டல் மயமாக்கப்பட்டு வங்கியில் இந்த பண பரிவர்த்தனை என்பது மிக ரொம்ப எளிதாக இருக்கிறதுனால செலவு அதிகரிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் ஏற்பட்டிருக்கா? இந்த சேமிப்பு குறைஞ்சி செலவு அதிகரிக்கிறதுக்கான.
அதாவதுங்க, நான் வந்து மறைமுக வரி தான் நான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டுருக்கேன். ஜிஎஸ்டின்னு சொல்லுவாங்க இன்றைக்கி 30 வருஷமாக மறைமுக வரி. இந்த மறைமுக வரிகள் தான் வந்து ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்தை நிலைநிறுத்தி அது வந்து ஒரு எஃபெக்டிவாக கொண்டு போகிறது. இன்றைக்கு வந்து ஜிஎஸ்டி கலெக்ஷன்ஸ் இவ்வளோ அரசாங்கம் சொல்லுது. இந்த ஜிஎஸ்டி கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து அரசாங்கத்துக்கு வந்து ஒரு திரும்பி ஒரு ப்ராஜெக்ட்ஸை யூஸ் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால் செலவு பண்ணணும், செலவு வந்து கண்டிப்பாக இருக்கும். செலவு எல்லாரும் பண்ணணும், சரியான முறையில் பண்ணணும், கரெக்டாக ஜிஎஸ்டி கட்டணும். அது ஒரு பக்கம் இருக்கும்பொழுது கூட இங்கே டெபாசிட்ஸ் வந்து நீங்கள் சேவிங்ஸ் இன்றைக்கி, ஏன்னா நீங்கள் வந்து இப்போ சார் சொன்ன மாதிரி இதில் நீங்கள் யாருமே பேசுறது, எந்த டெலிவிஷன் சேனலும் இந்த மாதிரி ஒரு 1 hour வந்து சாரை கூப்பிட்டு என்ன மாதிரி ஒரு ஆளை கூப்பிட்டு பேங்க்கை பற்றி பேசி டெபாசிட் குறையுது யாருமே பேசுறது கிடையாது. எல்லாம் அவங்கவுங்க இதில் லைஃப்பில் போயின்னு இருக்காங்க. நீங்கள் பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம். இந்த உங்கள் சேனல் மூலியமாகவும் நான் சொல்லிக்கிறேன், 25% நான் முன்ன சொன்னபடி கண்டிப்பாக பேங்க்கில் டெபாசிட் இருக்கணும். செலவினங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. இன்னும் பல வழிகளில் உங்களுக்கு வந்து கேளிக்கைகள், அப்புறம் ப்ராடக்ட்ஸ் வந்து பல விதமான ப்ராடக்ட்ஸ் வந்து மார்க்கெட்டில் வரும், எல்லாமே இருக்கும். இதெல்லாமே மீறி போய் ஒரு பேலன்ஸ்டு லைஃபு. ஏன்னா இன்றைக்கி எல்லாமே வந்து ஜாயின்ட் ஃபேமிலி கிடையாது, நியூக்ளியஸ் ஃபேமிலி ஆகிப்போச்சு. So husband wife one child. நீங்கள் சொன்ன மாதிரி இந்தியாவில் வந்து 2036-40 60 இயர்ஸுக்கு மேலே நிறைய பேர் இருப்பாங்க. ஜப்பான் இன்றைக்கு இன்றைக்கி என்ன சுச்சுவேஷன் இருக்கோ நாம் அந்த சுச்சுவேஷனாக இருக்கலாம். இருந்தாலும் நம்ம நாட்டில் இருக்கிற அந்த socio economic framework, social framework, family framework Japan மாதிரி ஆகாது. பட் கொஞ்சம் கிட்ட கிட்ட போகலாம்.
ராஜேந்திர சார்.
சிறு துளி பெருவெள்ளம். நான் எப்படி ஒரு ரூபா போட ஆரம்பித்தேனோ இன்றைக்கி அந்த ஒரு ரூபா 100 ரூபா ஆகிடுச்சு. பேக்கெட் மணி வந்து எல்லோரும் வந்து பசங்க கொடுக்குறாங்க. அவங்கள பிக்கி பேங்க் டெபாசிட் பேங்க் அமெரிக்காவில் பிக்கி பேங்க் உண்டியலில் பணத்தை போடுங்களேன், அங்கேருந்து ஆரம்பிங்க, வீட்டிலேருந்து கண்டிப்பாக உயரும்.